அணுவின் இயக்கத்தை கண்டவன் அகஸ்தியன். புலஸ்தியர் வம்சத்தில் வந்தவன் தான் அகஸ்தியன். ஆக மனிதனான பின் மற்ற ஒவ்வொரு செடிகளின் புலனை எப்படி இயக்குகின்றது, புலனறிவுகள் எப்படி மாறுகின்றது என்பதனை காட்டு விலங்குடன் விலங்குகளாக வாழ்ந்து வந்த இன்றும் பலையர்கள் இருக்கின்றார்கள். அவர் மரம் செடி கொடி மற்ற உயிரினங்கள் எதுவானாலும் மிருகங்களைப் போல மனத்தால் அறிந்திடும் அருள் சக்தி அவருடைய எண்ணங்கள். இப்ப நாம் ஒரு பழக்கப்பட்ட நிலைகள், இப்ப ஜோசியம் பார்க்கிறார் என்று வச்சுக்கோங்க, இவர் எப்படி வர்றாரு அப்படின்ட்டு அவர் மனத்தை நுகர்ந்தால் பார்த்த உடனே நீங்க இந்த நிலையில வந்திருக்கிறீங்க அப்படின்னு இவர் சொல்வார். இப்ப சொல்றது இதெல்லாம் நாம் புரிந்து கொள்ள அந்த இயற்கை எப்படி இயக்குகின்றது, இயற்கை அளவில் நாம் எப்படி நியமிக்கின்றோம். அதே சமயத்தில் டாக்டர் வைத்தியர்களை எடுத்துக்கொண்டால் இது எதனால் வருது என்று இதில் பித்தம் சிலேத்தம் என்று ஆறு உணர்வுகள் இயக்கங்களை நாடி துடிப்பின் இயக்கங்கள் ரெண்டும் கலக்கப்படும் போது துடிப்பின் உணர்வை அறியும் தன்மை பெறுகின்றான் மனிதன். ஆகவே இந்த உடலுக்குள் இயக்கப்படும் போது ஒரு உணர்வுக்கு ஒரு உணர்வுகள், அது வேதனைப்படும் பித்தம் என்ற விஷத்தின் தன்மையும், சிலைத்தம் என்றால் மற்ற நிலைகள் எப்படி இயக்கின்றது, கார உணர்ச்சிகள் எப்படி இயக்குகின்றது, இதன் மத்தியில் எப்படி இந்த துடிப்பின் நாடி இயக்குகின்றது. அப்ப நாடிக்கொப்பதான் இந்த மனதின் துடிப்பு, இந்த மனதின் துடிப்புக்கொப்பதான் இந்த சுவாசிக்கும் உணர்வுகளை ஜீரணிக்கும் சக்தி இந்த உடலில் வருகின்றது. ஆக இந்த வைத்தியர்கள்லாம் அந்த காலத்தில் இப்ப டாக்டரும் இந்த நாடியை பார்க்கின்றனர் என்றால் அந்த உணர்வுக்கொப்ப அது எப்படி இயக்குகின்றது இயங்குகிறது என்ற நிலையை துடிப்பால் அறிந்து உணர்வு நிலை. இப்படித்தான் இப்போ கடந்த காலங்கள் பல கோடி ஆண்டுகளுக்கு நமக்கு முன்னாடி இப்போ நம் மனிதனாக வந்த இந்த அறிவின் தன்மை தெரிந்து கொள்ளுகிறோம் என்றால் எத்தனையோ கோடி லட்சம் ஆண்டுகளுக்கு முன் இப்படி மனிதனான பின் அவன் தெரிந்து கொண்ட உண்மைகள் புலனால் அறிந்து கொண்ட புலஸ்தியன் என்ற நிலை வருகின்றது. இப்படி புலனறிவால் உயர்க்கப்பட்ட இந்த உணர்வுதான் இதிலே மனிதன் என்ற நிலைகள் உருவாக்கப்படும் தன்மை வருகின்றது. அப்போ ஒவ்வொரு செடிகளின் புலன் இயக்கம் எப்படி என்றும் அப்போ சாதாரணமாக இதெல்லாம் நல்லா தெளிவாக தெரிந்து கொள்ளணும். ஆகவே அவனுடைய மனம் ஜன சித்திரை இது பௌர்ணமி, தீமைகளை நீக்கி உள்ளிருக்கும் பொருளை அறியும் தன்மை பெற்ற இந்த மாதம் சித்ரா பௌர்ணமி. நாம் ஒன்றை நீக்கி உணர்வின் அறிவை நாம் அறிந்து கொள்ளும் இந்த நிலை பெற்ற இந்த நன்னாளில் நாம் எப்படி வாழ வேண்டும் என்று அறிந்த அகஸ்தியன், புலஸ்தியர் வம்சத்தில் வந்த அகஸ்தியன் இதை தெளிவாக தெரிந்து கொண்டான். அதன் உணர்வை உங்களுக்குள் பதிவு செய்யும் போது இதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இப்போ ஒருவன் திட்டுகிறான் என்று நீங்கள் பதிவு செய்து கொண்டால் அவரை பார்த்த உடனே என்ன நினைக்கிறது, அவன் மோசமான ஆளைய திட்டுறவன், எதை கண்டாலும் திட்டுறான் அப்படின்னு உணர்வை பார்த்த பின் அவன் உடலில் இருந்த மனத்தால் நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது.
அவனின் உணர்வுகள் வெளிப்பட்ட கோபமான உணர்வுகள் காத்துல உண்டு. அவனை உற்று பார்த்த உடனே அதன் உணர்வு நுகர்ந்த இவன் கோபக்காரன், யாரால் சொல்றது? நுகர்ந்து கொண்ட உணர்வு உயிலை பற்றி தான் மறைகின்றது. ஆக அவன் உணர்வின் தன்மை கொண்டது நமக்குள் நல்ல குணத்தை இது மறைத்து விடுகின்றது. அது சிறுதிரையாகி அதன் உணர்வை இங்கே வலுவாக்கப்படும் போது நம்முடைய நிலைகள் மாற்றி விடுகின்றன. இதையெல்லாம் நீங்கள் அறிவாக இன்று நமது வாழ்க்கையில் நாம் தவறு செய்கின்றோமா, நம்மை தவறு செய்யும்படி நுகர்ந்த உணர்வுகள் செயல்படுத்துகின்றதா, அதன் உணர்வின் வெளியில் நாம் எண்ணங்கள் வருகின்றதா, நாம் தவறென்று தெரிந்தாலும் நமக்குள் அதை எத்தனை வகை நோய்களை உருவாக்குகின்றது, நம்மை மீட்ட முடியாத நிலைகள் எப்படியெல்லாம் ஆகின்றது என்பதை இந்த சித்திரை ஒன்றாம் தேதி எப்படி என்று சொன்னோம். சித்ரா பௌர்ணமி என்று தீமைகளை நீக்கி தன் உணர்வின் அறிவை எப்படி ஒளியாக்குவது என்பதைத்தான் இந்த சித்ரா பௌர்ணமி என்று. இதைத்தான் ஞானிகள் கூறிய உணர்வுகள் அகசின் புலசின் வம்சத்தில் வரப்படும் போது இப்போ ஒவ்வொரு சா தாவர இனங்களையும் நுகர்ந்து அதனுடைய புலன் அறிவு எப்படி இயக்குகின்றது என்பதை அறிந்து கொண்டான். அப்போ அறிந்து கொண்ட உணர்வு கொண்டு இப்போ விஷம் கொண்ட ஜீவ அணுக்கள் வந்து உடல்கள் புலி, நரி, நாய், யானை போன்ற நிலைகளை இந்த மனத்தை அறிந்து கொண்ட பின் யானை மிரட்டி என்று ஒரு செடி உண்டு. அதை பார்த்த பின் யானை உடல் வலு பெற்றதுதான். அந்த செடியின் மனத்தை நுகர்ந்த பின் அந்த யானைக்கு வலுவூட்டக்கூடிய விஷயத்தின் தன்மை ஒடுங்க போகும்போது மயக்கம் அடைகின்றது. ஆனால் அதை கண்டு இந்த பக்கம் திரும்பி பார்க்கறதுல ஓடிப்போம். புலி மிரட்டி என்று ஒன்று உண்டு. அதை நீங்கள் கசக்கி இதை வச்சுட்டோம்னா அது பார்த்த உடனே அதுக்கு எதிரி. ஏன்னா அதன் விஷத்தின் தன்மை கொப்ப இது மாற்றுகின்றது. அப்போ புலி மிரட்டி இதை கண்ட உடனே புலி போகுது. இப்போ பாம்பு இருக்குது. பாம்புனுடைய நிலைகளை எடுத்தோம்னா விஷத்தை நீங்கள் வச்சுக்கிட்டா பாம்பு கடிக்குதா, தலை கீழே போட்டுக்கும். இதே போல எத்தகைய விஷம் கொண்ட பாம்புகள் தேளை எடுத்துக்கொண்டாலும் இதே போல பச்சளை எடுத்துக்கொண்டால் தேள் கொட்டுவதில்லை. மேலே விட்டு நீங்கள் எத்தனை தான் கிள்ளி பாருங்க, கொட்டாது. அதை என்ன அடி அடி வேணாலும் ஆளை மட்டும் மனிதன் மேலே ஒட்ட விடாது. தப்பித்து ஆளை விட்டா போதுங்கிற ஓடும். ஏனென்றால் இந்த புலன் இயக்கங்களை அறிந்து கொண்டவன் புலசேர். ஏன்னா பல காலம் மா செடி கொடி இதுகளுடன் பழகி வந்து அதன் உணர்வை அறிந்து மிருகங்கள் அனைத்தும் தன் மனத்தால் அறிந்து தான் உணவுக்காக செல்லுகின்றது. அப்ப அந்த புலன் தான் நுகர்ந்து கொண்ட பின் புலன் அறிவு கொண்டு இங்கே தனக்கு உணவு உண்டு என்று நகர்ந்து செல்லுகின்றது.
ஆனால் மனிதனான பின் அதன் புலனறிவை மாற்றுவதற்கு இப்படி தாமரை இனத்தை வைத்த பின் அது மனத்தால் நுகரப்படும் போது தான் எதிரி என்று நினைந்த பின் பாம்போ யானையோ இதை போல நரி மிரட்டி யானை மிரட்டி புலி மிரட்டி என்ற இந்த பச்சளைகள் அதை கண்ட பின் மிரண்டு ஓடிவிடுகிறது. இப்ப மனிதன் இந்த புலன் அறிவை இயக்கத்தை தெரிந்து கொண்டவன் புலஸ்தியர் வம்சம் என்று காட்டு விலங்குடன் இருப்போர். அதே மாதிரி இன்று எடுத்துக்கொண்டாலும் யானையும் மிருகங்களும் தான் வாழ்றாங்க. இப்ப யானை எங்கிருந்து வந்தாலும் கண்டு அண்டுகள் இந்த திசையில் யானை இருக்கு போகாதேம்பாங்க. நான் ஒரு சமயம் இப்படி பண்ணாரிக்கு போயிருந்தேன். இந்த காட்டு இதுகளை சுத்துறதுக்கு குருநாதர் அங்கே போச்சு. சாயங்காலம் ஆறு மணிக்கு பண்ணாரி கோயிலுக்கு யானை தண்ணி சாப்பிட வரும். அப்போ நாம் இது எப்படி தான் வருதுன்னு வேடிக்கை பார்க்கறதுக்கு போனோம். அப்போ அந்த காட்டுவாசி என்ன செய்தாங்க, சாமி இந்த பக்கம் யானை வருதுங்க அப்படின்னு, அந்த பக்கம் போகாதுங்க இந்த பக்கம் போங்க, இந்த தளத்தில் இப்படி வரும் இப்படி போகாதீங்க. அது போகாதீங்கன்னு சொன்ன உடனே எப்படி எப்பா சொல்றது, போகாதீங்கன்னு சொன்னா நீ எப்படி பண்ணுறதுக்கெல்லாம் நான் விளக்கம் சொல்றேன், போங்க சாமி அப்படின்னு. அப்போ அதனுடைய உணர்வு அந்த ஆள் ஒரு கையில இதை வச்சு போங்க, உங்களை ஆபத்தால் காப்பாற்றிக்கணும் அப்படின்னு ஒரு ஏதோ ஒரு பச்சனை கையில் அதை கையில் கொடுத்தோடனே இப்படி வர்ற யானை அது இப்படி விலகி போகுது. இது அனுபவத்தில் சொல்றோம். ஏன்னா குருநாதர் அங்கே போச்சல்ல போகும்போது நமக்கும் காட்டில் இருக்கக்கூடிய மனிதனுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு. இப்ப நாம இங்க நகரத்தில் இருக்கிறவங்க அங்க போன ஆபத்துன்னா எப்படியா கொஞ்சம் பார்ப்போமே அப்படின்னு பார்க்க போவாங்க. இப்ப நகரத்தில் வாழும் மக்களுக்கு காட்டுக்குள் வரும் மக்களுக்கும் இதனால் மற்ற உயிரினங்கள் நமக்கு ஆபத்து இருக்குது என்றால் அவங்க வேலை செய்வாங்க. இப்ப நாம சின்ன பிள்ளைகிட்ட அங்கே பாரு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா நாம இந்த சின்ன பிள்ளைங்க நாமனு எப்படி சண்டை போடுறாங்க அப்படின்னு பார்த்து போட்டு அப்புறம் ஐயன்னு உதறோம். அது சொன்ன உடனே அந்த உணர்வு பார்க்க வேண்டும் என்ற ஆர்வம் தான் வருகிறது. சரி இங்கே நடக்குது, நாம ஏன் அங்கே போவோன்னு ஏதாவது இருக்க ரோட்டில் போகிறோம், ரோட்டில் போய்கிட்டு இருக்கும்போது ஒரு ஆக்சிடென்ட் அங்கே கீழே விழுந்துடுறான். அதை விழுந்து நசிங்க கிடக்குது. அவன் என்ன கூட்டமாக இருக்குது, என்ன இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆகி போச்சுங்க அப்படின்னு சொன்னால் சரி என்னன்னு தான் பார்த்தோம். அதை போய் விட்டு போய் இந்த இதை என்ன செய்றாங்க, பய உணர்வோடு பார்ப்பாங்க. இந்த உணர்வு அவன் எப்படி நசுங்கிருந்தாலும் இந்த உணர்வு இங்கே வந்தது. ராத்திரிக்கு வந்தால் எங்கே வண்டியில் போகிற மாதிரி இருக்குது, நசுக்கிற மாதிரி இருக்குது, என்னால் என்னால் சாப்பிட முடியல தெரியுது. போனால் அப்படின்னு நாலு நாளைக்கு இது பண்ணுறது.
இப்படி அதே உணர்வு அதிகமான பின் இந்த பயத்தினாலே மனிதன் தன் சிந்தனை இழந்த உள்ளவங்களும் உண்டு. ஏனென்றால் அப்புலன் அறிவை நாம் அறிந்தும் கூட நம்மளால் பலவீனமான நிலைகள் இருக்குது. அது அறியப்படும் போது உடல் நுகர்ந்தால் நமக்கு தீங்கு என்று நினைத்தாலும் அதை விடுறதில்லை, அதை நுகர்ந்து பார்க்க வேண்டும். இப்படி நம்மை அறியாமலே இந்த உணர்வுகள் அதை நுகர்ந்து பார்க்க வேண்டும் என்று தெரிந்து கொள்ளக்கூடிய விருப்பம் தான் வருகின்றன. அது தெரிந்தாலும் அந்த உணர்வு நம் உடலுக்குள் சென்றுதான் தெரிய முடியுங்கள். அவன் பயத்தால் எப்படி துடித்தாலும் நுகர்ந்த உணர்வுகள் பய உணர்ச்சிகளை நம் இரத்தத்தில் கலந்து மற்ற அணுக்களை போய் சேர்த்தவன் அவன் எப்படி பதட்டம் அடைந்தானோ அது இந்த நம் உடலில் நல்ல அணுக்களிலிருந்து இதை கண்ட பின் அந்த உணர்ச்சியால் தோணும். அதே மாதிரி அந்த பய அலைகள் வந்தால் சும்மா நேரத்துக்கு ஒருத்தன் சும்மா படுத்திருந்தாலும் கூட அதை பார்த்தாலும் பயம் வரும். படுத்திருந்தா அதே உணர்வு பயம் வரும், செத்து போயிட்டானா அப்படின்னு. அதே சமயத்தில் வீட்டுக்குள்ளே இருந்தாலும் கூட பார்த்தோம்னா அந்த நினைவு வரும், ஓ அந்த இதாக இருக்கிற போடும் இங்கே பார்த்தோம் வீட்டில் படுத்திருந்தாலும் என்ன நினைவு. அப்போ எது அறியுது? நம் உடலில் எதை பதிவு செய்தோமோ இந்த புலன் அறிவுதான் நம்மை இப்படி செயல்படுத்தும். அதனால இப்படி அறிந்து கொண்டவன் புலஸ்தியர்கள். இப்படி பல தாவர இனங்களின் தன்மையை தனக்குள் அறிந்து பகல்ல போறான் என்ன செய்யுது, மிருகங்கள் வெளிச்சத்தினால ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரிந்து கொண்டு போடும் அப்படிங்கிற பயந்துக்கிட்டு படுத்துக்கிறது. பகல்ல ஜாஸ்தி மிருகங்கள் அதிகமாக வெளிவரவில்லை. காரணம், எதிரிகள் பார்த்துக்கிட்டுதான் அதுக்குரிய அதே இனத்தில் எதிரிகள் பார்த்து நம்மை தாக்கிவிடும் என்று. யானை போன்ற நிலையில் கொஞ்சம் வலுவானது. புலியும் இரவில் தான் ஜாஸ்தி வரும். யானை உடல் வலு பெற்றதனால் அது ஓரளவுக்கு கொஞ்சம் ஒரு கூட்டம் கூட்டமாக வந்து தன்னில் வருது. ஆனால் புலிகளை நீங்கள் பகலில் பார்க்க முடியுமா என்றால் முடியாது. நரிகளை கண்ணில் பார்க்க வேண்டும் என்றால் முடியாது. ஆனாலும் இந்த மனிதனின் வாடை கண்ட பின் இந்த புழு புழுவிலிருந்து மனிதனாக வந்த நிலை ஆன பின் நம்முடைய உணர்வுகளை நுகர்ந்து கொண்டு இவன் கொல்வான். ஏனென்றால் நம்மகிட்ட பயத்தால் கொல்லும் உணர்வு தான் அதிகமாக. ஆனால் மனிதனை புலி பார்த்தாலும் தாவி சென்று ஓடதான் ஆரம்பமே தாக்காது. ஆனால் மனிதனை இதை போல அந்த உணர்வு வரப்போகும்போது மனிதனை ஒரு தடவை தாக்கி பழக்கப்பட்டால் அடுத்த மனிதனை தாக்கி கொண்டே இருக்கும். அது வரலும் அதுக்கு பயம் இருக்கும். இப்போ ஒரு புலியை பார்த்த பின் அந்த புலியின் உணர்வு நாம் நுகர்ந்தறியும் போது பயத்தின் எண்ணங்கள் வருது. அந்த எண்ணத்தின் உணர்ச்சிகள் நம் உயிரிலே பட்ட சங்கு, அந்த உணர்ச்சிகள் என்ன செய்து சக்கரம், அது வலுவை கண்ட பின் நகர்ந்து ஓடும்படி நம்மை பாதுகாக்கும் உணர்ச்சிகளுக்கு நம் உடலை அழைத்து செல்கின்றது.
அந்த எண்ணம் தான். அப்ப தீமையிலிருந்து தப்பும் உணர்வுகள் பெறுகின்றது. நல்ல கவனமாக கேட்கணும். ஏனென்றால் சிறிதளவு உங்க கவனத்தை விட்டாலும் கூட இதனுடைய அர்த்தம் அனர்த்தமாக போயிடும். ஏன்னா நம்ம மணிக்கணக்கில் பேசுகிறேன், ஏன்னா சாமி சொல்றாங்க எப்படி உங்களுக்கு பதிவு செய்த வேண்டும். இந்த புலனறிவை திறந்தால் அந்த நம்ம அகத்தை இயக்கக்கூடிய நிலையும் அகத்துக்கு அகசின் பற்ற பேருண்மையை நாம் கண்டு அகத்துக்குள் தீமையை மாற்றி அமைக்கும் சக்தி நீங்கள் பெற வேண்டும். ஏனென்றால் இந்த காட்டு மண்டலத்தில் மிக கடினமான நிலையில் விஷத்தன்மைகள் மனிதனால உருவாக்கப்பட்ட உணர்வுகள் விஷத்தன்மைகள் பரவி உள்ளது. இன்று நமக்குள் எடுத்துக்கொண்டால் நல்ல ஞானியாக இருந்தாலும் அதன் உணர்வால் நாம் சிந்திக்கும் தன்மை இழந்தே இருக்கின்றோம். விஞ்ஞானிகளோ டாக்டர்களோ மற்ற படித்த ஞானிகளோ இவர்கள் அந்த படிப்பின் மேல் ஞானத்தை படுத்துகின்றனர். அதை அறிய வேண்டும் என்று அறிவுகள் ஜாஸ்தி இருப்பினும் இந்த உலக சமுதாயத்தில் வெறுப்பு, வேதனை, கொதிப்பு இத்தகைய உணர்வுகளும் அவர் அறிய நேருகின்றது. ஆனால் அறிந்து கொண்ட பின் ஞானத்தின் தன்மை வந்தாலும் அதன் உணர்வுகள் இவர்கள் நுகர்ந்து இவங்க நல்ல குணங்களையோ சிந்திக்கும் தன்மையை மாற்றி அசுர உணர்வுடன் கலந்து விடுகின்றது. இப்ப டா இதே போல இந்த உணர்வுகள் அவருக்குள் வரப்படும் போது ஒன்று அஞ்சும் உணர்வுகள் அல்லது வெறுக்கும் உணர்வுகள், இதே போல உணர்வுகள் டாக்டருக்கும் சரி விஞ்ஞானிகளுக்கும் சரி. ஆக ஞானத்தை பேசணும். இப்போ ஞானத்தினுடைய கலாச்சாரங்களை பற்றி பேசக்கூடியவங்களை பார்த்தா இந்த உணர்வு கலப்பட்டு கலாச்சாரத்தை மாற்றி அமைக்கும் தன்மை வருகின்றது. ஏனென்றால் இதை போன்ற உணர்வுகள் நாம் நுகர்ந்த உணர்வுகள் நமக்குள் மாற்றிக்கொண்டே உள்ளது. இதை போன்ற நிலைகள் எல்லாம் நாம் தப்பணும் அல்லவா? அதனால்தான் இந்த புலன் அறிவை அறிந்து கொண்டவன் பல தாவர இனங்கள் எப்படி செயல்படுகின்றன. சில நேரங்களில் மின்னல் தாக்கப்படும் போது மரங்கள் கருகி விடுகின்றது. சில மின்னல் தாக்கப்படும் போது இந்த மரங்கள் என்ன செய்யுது? இது எந்த நட்சத்திரத்தின் உணர்வுகள் ஒன்றோடு சேர்க்கும்போது இங்கே மன்னலாகின்றதோ, இதற்கு எதிர்நிலையான அது வரும்போது வலுவான உணர்வு கொண்டால் இந்த இன்னொரு நட்சத்திரத்தின் உணர்வு எடுத்துக்கொண்டு அதை விழு பிரித்து விடுகின்றது. ஏனென்றால் இதனுடன் ஒத்துக்கொண்ட அந்த நட்சத்திரத்தின் தன்மை வந்தால் இதை தன்னுடன் நினைத்து கரைக்கி விடுகின்றது. இப்படி பல தாவர இனங்களையும் அவன் புலனறிவால் காட்டு விலங்குடன் விலங்குகள் வாழ்ந்து வந்த அந்த மனிதர்கள் அதை செய்தார்கள். இப்ப உயிரணு தோன்றி பல கோடி மிருகங்களான பிற்பாடு மனிதனான பின் மனிதனும் இந்த உயிரணுக்களைப் போலவே மற்றொன்றை வேட்டையாடிதான் சாப்பிடும். புலி மற்ற நாய் பூனை எல்லாமே ஒன்றை ஒன்று கொன்று சாப்பிடும். ஆனால் கொன்று சாப்பிட்டாலும் பூனை எலியை கொன்றான், எலியின் உயிரான்மா பூனையின் உடலுக்குள் செல்லுது. புலி மானை கொன்றால் மானின் உயிரான்மா புலியின் உடலுக்குள் சென்று அதன் உணர்வின் தன்மை கருவாக உருவாக்குகின்றது. அதே சமயத்தில் இதே மாதிரி ஒரு விட்டில் பூச்சியை காக்கா கொத்தி தின்னால் அந்த உயிர் காக்காக ரூபம் மாறும் தன்மை பெறுகின்றது. அதை குருவி தின்றால் அதன் நிலையாகும். ஒரு விட்டில் பூச்சி பல எறும்புகள் கலந்து கடித்த பின் மீண்டும் விட்டில் பூச்சியா பறக்கும் தன்மை தான் எறும்பாக மாறிவிடுகின்றது. இன்று அதே சமயத்தில் இதே போல நாம் ஒரு மனிதன் வேதனைப்படுவோரை நுகர்ந்தால் அவன் உடலில் வந்த நோயின் உணர்வுகள் நமக்குள் மாறி வந்து விடுகின்றது. அந்த நோயின் தன்மை தான் வளர்ச்சியாகின்றது. நாம் இரக்கத்தால் பார்க்கின்றோம், அந்த வேதனை என்ற உணர்வுகள் நமக்குள் வந்து விடுகின்றது. ஆனால் இதே போலதான் மனிதன் எத்தனையோ கோடி சரீரங்களை நீக்கி வந்தாலும் இதை நீக்க முடியாதனால் எதன் வலு கொண்டதோ அதன் வலு கொண்டு மாற்றம் ஆய்கொண்டே உள்ளது. உதாரணமாக ஒன்று, நாம் நல்லவர்களாக இருக்கின்றோம், வேதனைப்படுவோர் உணர்வை நாம் நுகர வந்தால் உயிரிழப்பட்ட பின் அந்த வேதனை உணர்ச்சிகள் நமக்குள் செல்கின்றது. நம்ம அந்த இரத்தத்தில் கலந்து இந்த உணர்வின் தன்மை நாம் உடலுக்குள் சென்ற பின் இந்த வேதனை என்ற உணர்வுகள் நம் உடலில் மனிதனாக உருவாக்கிய அணுக்களில் அத்தனையுமே கலந்து கொண்ட பின் களி இந்த மனிதனான நிலை மீண்டும் திரும்பி மற்ற விஷத்தின் தன்மைக்கொப்ப உடல் பெறும் தன்மை பெறுகின்றது என்பதனை இந்த புலனறிவை அறிந்து கொண்டார். ஏனென்றால் ஒன்றை ஒன்று கொன்று தின்று இந்த புலனறிவில் வந்தாலும் அந்த புலசியர்கள் மற்ற மிருகங்களிடமிருந்து தப்பித்துக் கொள்ள, தன்னை பாதுகாத்துக் கொள்ள, இப்ப புலி மிரட்டி யானை மிரட்டி என்ற இத்தகைய பச்சலைகளை தான் குகைகள் பக்கம் படுத்து உறங்கும் போது இதை குடில் தான் அந்த போட்டிருப்பாங்க, இருந்தாலும் அதை பித்து கொண்டு வரக்கூடிய நிலைகள் உண்டு. ஆனால் அதை சுற்றி இந்த பச்சலைகளை போட்டுக் கொள்கின்றன. அப்போ இதனுடைய மனத்தை கண்டால் இவர்கள் இருக்க பக்கம் வருவதில்லை. இப்போ நம்ம வீட்டில் செய்கிறோம் இல்லைங்க, அதாவது நம்ம வேப்பலை மற்றதுகள்லாம் போட்டு இது பண்ணி இதை மனத்தை கண்ட உடனே கொசு வருவதில்லை. இப்போ அதே போல வீட்டில் ராத்திரிகளை முழிச்சு போட்டுக்கிட்டு இருக்க முடியும். அந்த முதல்ல போடும்போது கொசு இருக்கிறதில்ல, அந்த வாடை கம்மியாச்சுன்னு கொயின்னு வந்து வட்டி முதல்ல சேர்த்தாங்க. அப்போ நிரந்தரமாக இருக்கிறதுக்காக வேண்டி சில இப்படி மூலிகைகளை சேர்த்து அது பத்தி மாதிரி வச்சு நெருப்பு வச்ச உடனே கொஞ்சம் கொஞ்சமாக கருகிட்டது. அந்த கருகும் நிலையை கண்ட பின் அந்த மனத்தால் மற்ற கொசுக்கள் வருவதில்லை. இதே போல அந்த விஷ ஜந்துகளிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக அந்த மனிதன் புழுவிலிருந்து மனிதனாக வருவதில் எத்தனையோ கோடி சரீரங்கள் ஒன்றை ஒன்று கொன்று தின்றுதான் வருகின்றது. நான் சொல்றேன், மானை புலி அடித்தால் மானின் உயிர் ஆன்மா புலியாக மாறும். இதை உடல் மறிகின்றது, அதன் உணர்வுண்டு இது மாறுகின்றது. அதே மாதிரி நாம் புழுவிலிருந்து எத்தனையோ கோடி உடல்களை பெற்று வந்த பின் இன்று நாம் மனிதனாக உருவான நிலை எண்ணத்தால் தீமைகளிலிருந்து நீங்கி நீக்கி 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 பெற வேண்டும் என்ற உணர்வு கொண்டு கோடிக்கரை புழுவிலிருந்து விட்டில் பூச்சி, அந்த பூச்சி, இந்த பூச்சி, புலி, யானை, யானை, நாய், எத்தனை எத்தனமோ பறவைகள், இத்தனை விதமான உடல்களை எடுத்தது. அதெல்லாம் ஒரு உடலாகும் போது கரை. இப்படி பல கோடி கரைகள் தான் கோடிக்கரை. இப்ப மனிதனாக உருவாக்கியது. ஆக மொத்தம் கோடிக்கரை என்பது நாம் எதனால் வருவது? இந்த கோடிக்கரை எண்ணத்தால் உருவாகுது. ராமேஸ்வரம் நாம் எந்த குணத்தின் தன்மை நுகர்ந்தோமோ, நாம் நுகர்ந்த உணர்வு நம் உயிர் ஈசனாக இருந்து அந்த உணர்வு சத்து உடலாகும் போது பரம், அதான் ராமேஸ்வரம் என்று ஒரு பரம் என்பது ஒரு எல்லை என்ற நிலையை கொண்ட ராமேஸ்வரம். அப்போ எண்ணத்தால் உருவாக்கப்பட்ட அந்த உடல் என்று தெளிவாக கூறும். ராமாயணத்திலிருந்து ராமேஸ்வரத்தில் தனுஷ்கோடியில் போய் நீங்கள் கொண்டு போய் அங்கே பாவத்தை போக்குறதுக்கு எதை செத்தவங்களுக்கு அதுவும் மோட்சத்தை அனுப்புறதுக்காக உங்கள் மந்திரம் மொழி சொல்ல எல்லாம் செய்துட்டு அவங்க இருந்த காலத்தில் நமக்குள்ள பட்டதில்லை. இந்த பாவத்தை போக்குறதுக்கு நீங்கள் தர்ப்பணம் கொடுத்து மோட்சத்துக்கு அனுப்பிட்டு அவர் வாழ்ந்த காலத்தில் நமக்குள்ள இருக்குதில்லை இந்த உணர்வெல்லாம் வந்து இதை போக்குறதுக்காக வேண்டி இருபத்தேழு தீர்த்தங்கள் உண்டு. அந்த இருபத்தி ஏழு தீர்த்தத்தை குளிச்சுட்டு கடைசியிலே கோடி தீர்த்தத்தை வாங்கி அதையும் எல்லாத்தையும் காசு கொடுத்து சாப்பிட்டாச்சுன்னா நம்ம மூதாதைகள் நமக்குள்ள பாவம் இருந்தாலும் போயிடும். அந்த கோடி தீர்த்தத்தை எடுத்து நம்ம மோட்சத்துக்கு போகணும். ஏன்னா நாம இவங்களுடைய நிலையிலிருந்து நமக்குள்ள வந்துடும். இவர்கிட்ட கொடுத்து அவங்கள மோட்சத்துக்கு அனுப்புறாங்க. நமக்குள் மோட்சத்துக்கு போறதுக்கு இப்படி இருக்கிற பாவத்தை பொறுத்து அந்த மோட்சத்துக்கு போகணும். இப்படித்தான் பண்றது. நாம் இந்த உயிரணும் இருபத்தேழு நட்சத்திரத்தின் ஆதாரமாக வைத்தது தான் அந்த ஒரு வியாழன் கோள். அந்த வியாழன் கோளிட்டு எது போனாலும் அது குருவாக இருந்து எதை இணைதோ அதையெல்லாம் இணைத்து சேர்த்து இப்ப நம்ம உடல் நம் உயிரிலே குரு. இப்ப நாம் நம்ம நம்ம உடலுக்கு நம் உயிர் குருவாக இருக்கின்றது. இதை போல நமது உயிர் குரு என்றாலும் புழுவிலிருந்து வரப்படும் போது எதன் சத்தை எடுத்ததோ அதன் உணர்வாக குருவாக இருக்கின்றது, அதன் மனத்தின் ஞானமாக மாறுகின்றது. இப்படி நாம இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் உணர்வுகள் தான் எவை எவை கலவையானதோ இதை பல பலவிதமான செடி கொடிகள் உருவாகின்றன. அந்த உருவான பின் எத்தனையோ வகையான செடிகளை உருவாக்கி நமது உயிர் இப்போ புழுவிலிருந்து மானாக, புலியாக, நாயாக, நரியாக, யானையாக இத்தனை நிலைகள் மாற்றி அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தின் உணர்வை கவர்ந்து அதற்கு தக்கவாறு இணைத்து உணவின் தன்மை ஒளியாக மாற்றும் இந்த மனித உடலான பின் முழுமை பெற்றது. ஆக இருபத்தி ஏழு நட்சத்திரத்தின் கவர்ந்த உணர்வு பெற்றது நமது உயிர். இதில் போய் நீங்கள் ஜோசியம் பார்த்து நல்ல நேரம் வருதா கெட்ட நேரம் வருதான்னா மனிதனுக்கு எது ஜோசியம்? நாம் எண்ணும் உணர்வைத்தான் அது நுகர்கின்றது. ஆகவே நாம் நம்முடைய எண்ணத்தில் இந்த நேரத்துக்கு நல்ல நேரம் இல்லை என்றால் மற்ற மதங்கள் அது நல்ல அவங்களுக்கு நல்ல நேரம் ஆகும், நம்மளுக்கு நல்ல நேரம் இல்லை. அவங்க வகுத்து கொண்ட உணர்வு எது பற்றமோ மதத்தின் அடிப்படையில் அவர்களுக்கு அந்த நல்ல நேரம் ஆகின்றது. எங்களுக்கெல்லாம் இந்த சாஸ்திரம் இல்லைன்றாங்க. ஆனால் அவங்க வழியில் எங்கள் சாஸ்திரம் இதுதான், அதனால எங்களுக்கு ஒன்றும் செய்யாது. இப்படிதான் நடக்கின்றது. இப்படி இந்த உண்மை இயக்கங்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு சித்திரை நாம் ஒவ்வொன்றிலும் தெரிந்து கொண்ட மனிதனானாலும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் பிறருடைய நிலைகளை நாம் கவரப்படும் போதோ அந்த நல்ல தெரிந்து கொள்ளும் அறிவு இருந்தாலும் மற்றொன்று வலுவானால் நாம் அறிந்து கொள்ளும் நிலை என்று அதன் நிலைக்கு மாறிவிடுகின்றோம் என்பதுதான் இந்த சித்திரை நீக்கி சித்ரா பௌர்ணமி. நமது வாழ்க்கை இதே மாதத்தை போன்று எப்படி பூர்ண நிலா வருகின்றதோ, எத்தனை நிலைகள் இருந்தாலும் சூரியன் இந்த ஒளிக்கதிர்களை மற்ற கோள்கள் தடைப்படுத்தாதபடி எப்படி முழு நிலவானதோ, இதே போல மனிதனின் வாழ்க்கையில் பெரியோர் கோபப்படுவனோ வெறுப்படுகிறவனோ சங்கடப்படுவனோ சளிப்படுவனோ உணர்வை நுகர்ந்து நமக்குள் அந்த நல்ல உணர்வை மறைத்திடாது இதையெல்லாம் நீக்கி நாம் முழுமை அடையும் தன்மை பெற வேண்டும். இந்த ஆண்டுக்குள் அடுத்த சித்திரைக்குள் நாம் அந்த முழுமையான நிலைகள் அடைதல் வேண்டும். குறைகள் வரும், அதை நிவர்த்திக்க வேண்டும். ஆக இந்த மனிதன் ஆறாவது அறிவு.